ஜிஞ்சுவா பில். இந்த பில் வந்து ஆடு, மாடு, கோழி எல்லாமே விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பசுந்தீவன வகையை சேர்ந்ததுங்க. இந்த பில்லு நீங்கள் வந்து ஒரு முறை நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அறுக்க அறுக்க இது வருஷ கணக்கில் தழைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. முதல் டைம் வந்து உங்களுக்கு 45 to 50 நாட்கள் ஆகும் நீங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு. மறுபடியும் அறுத்து களை எடுத்து நீங்கள் தண்ணீர் பாய்ச்சினிங்க அப்படின்னா 15-20 நாள்லேயே உங்களுக்கு மறுபடியும் வந்துருங்க. இது 6 அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை உள்ளது. ஆடுகளுக்கு வந்து சிறந்த தீவனங்க. இதை நீங்கள் நடவு செஞ்ச ஆடுகளை இதில் மேய்ச்சல் முறையில் கூட நீங்கள் விடலாம். ஆடுகள் மேய மேய மறுபடியும் தழையக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இதோட விதை கரணைகள் வந்து நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த விதை கரணைகளை எடுத்து நம்ம மண்ணில் அப்படியே நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தழைஞ்சிக்கும். ஒரு ஒரு கரணைகளாக இல்லாமல் 4-5 கரணைகள் சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்து நடவு செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நடவுக்கும் வந்து உங்களுக்கு அரை அடி கேப்பில் வந்து நீங்கள் நட்டு வைக்கலாம். இந்த ஒரு கட்டு விதைக்கரணையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில்.